அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வமன் தபிஅஹு வ தாஅஹு பித்தீன் இலா யௌமித்தீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அவனுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையிலே ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் நீதியை நிலைநாட்டக்கூடியவர்கள் என்கிற தலைப்பின் கீழ் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இம்மை வாழ்வில் எத்தனையோ பல தருணங்கள் நம்முடைய உறவுக்காரர்கள், நெருங்கியவர்கள், நட்பு வட்டாரங்கள், நாம் எந்த சமூக மக்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ அத்தகைய மக்களுக்கு மத்தியிலும் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளுக்கான தீர்வுகளையும் தீர்ப்புகளையும் சில நேரங்களில் வெளிப்படுத்த வேண்டிய இடத்தில் நாம் இருப்போம். அது குறைந்தபட்சம் நம்முடைய தாய்க்கும் மனைவிக்கும் மத்தியில் ஏற்படுகிற பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது நம்முடைய இரண்டு பிள்ளைகளுக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய ஒரு சிறிய அற்ப காரியங்களாக இருக்கலாம், சமுதாயத்தில் இரண்டு நண்பர்களுக்கு மத்தியில், இரண்டு மனிதர்களுக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய பெரிய பெரிய பாதிப்புகளாக இருக்கலாம். இதற்கு மத்தியில் நாம் தீர்ப்புகளை சொல்ல வேண்டிய ஒரு நிலைக்கு நாம் சில வேளைகளில் தள்ளப்படுவோமே ஆனால் அதிலே நாம் நீதியை எவ்வாறு கடைபிடிக்கிறோம் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அது குறித்து நம்மை கண்காணிக்கிறான், நம்மை மறுமையில் விசாரிப்பான் என்பதை மார்க்கம் நமக்கு பல தருணங்களிலே நினைவுபடுத்துகிறது. நபி அவர்கள் சொன்ன செய்தி சஹீஹ் புகாரியினுடைய அறுநூற்றி அறுபதாவது நபிமொழியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சபஅத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ தில்லிஹி யௌம லா தில்ல இல்லா தில்லுஹு. மறுமை நாளில் எந்த விதமான நிழலே இல்லாத அந்த மக்ஷருடைய திடலில் ஒரு ஏழு சாராருக்கு அல்லாஹ் தன்னுடைய அர்ஷின் நிழலை நிழல் அளிப்பான். எந்த நிழலும் இருக்காது. அந்த நாளில் நிழலை தேடி மக்கள் ஓட வேண்டிய ஒரு நிலை. சூரியனை அல்லாஹ் தலைக்கருகில் வைத்து கடுமையான முறையில் அந்த மக்களை விசாரிப்பதற்கான சூழ்நிலை உருவாக்கும் பொழுது தன்னுடைய அரிசின் நிழலை ஒரு ஏழு சாரார்களுக்கு அல்லாஹ் வழங்குவான். அதில் ஒவ்வொருவராக நபி அவர்கள் பட்டியலிடுகிறார்கள். முதல் நபராக நபி அவர்கள் சொன்னார்கள், அல் இமாமுன் ஆதில், நீதி மிக்க அரசராக அவர் வாழ்ந்திருப்பார்.
ஏன் ரசூலுல்லாஹ் அங்க அரசருங்கிறத குறிப்பிடுகிறார்கள் என்றால், இந்த அரசருக்கு எந்த விதமான இடையூறுகளும் இடர்பாடுகளும் இருக்காது. நீதியை செலுத்தி தான் ஆகணும், இல்ல உனக்கு மேல ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது, அவங்க உன் மேல ஆக்ஷன் எடுத்துருவாங்க அப்படின்னு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னைக்கு கீழ்மட்டத்தில் உள்ள அதிகாரத்தில் உள்ளவர்களை நீங்கள் பார்க்கலாம். அவர்கள் லஞ்சம் வாங்கினாலோ அநியாயமான காரியத்தில் ஈடுபட்டாலோ அவர்களுக்கு நடவடிக்கை எடுப்பதற்கு மேலதிகாரிகள் இருக்கிறாங்க. மேலதிகாரி இருந்துமே அவன் பயப்பட மாட்டேங்கிறான். இவன் எப்படி இருக்கிறான்? அரசு அதிகாரத்தில் உள்ளவர்கள் அல்லது அரசு கிட்ட ஊழியம் பெறக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர்கள், இவர்கள் மக்களிடத்தில் லஞ்சம் வாங்குகிறார்கள். பெரும்பான்மையான மக்கள், உங்கள் கை சுத்தமான மக்கள் என்று நீங்கள் எடுத்துக்கொண்ட ரொம்ப சொற்பமானவர்கள், விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள். அத்தனை பேரும் லஞ்சம் வாங்கக்கூடிய இடத்தில் இருக்கிறார்கள். ஆனால் இவர்களை ஒழிப்பதற்கு, லஞ்சம் வாங்கக்கூடியவர்களை தடுப்பதற்கென்று லஞ்ச ஒழிப்புத்துறை என்றெல்லாம் ஒன்று செயல்படுகிறது. இவர்கள்ட்ட கணக்கெல்லாம் கேட்பாங்க, நீ சரியான முறையில் நடக்கிறியா அப்படிங்கிறது. அவ்வளவு நடந்தும் தன்னை கண்காணிக்கக்கூடிய கூட்டம் இருக்கிறார்கள் என்று தெரிந்தும் லஞ்சம் வாங்குகிறார்கள், ஏமாற்றுகிறார்கள், மக்கள் மீது மோசடியை கட்டவிழ்த்து விடுகிறார்கள் என்று சொன்னால் அரசனுக்கு ஏதாவது கெடுபிடி உண்டா? இப்ப நீ ஏதாவது நீதி தவறிட்டேன்னா மேல உள்ள ஒரு இன்னொரு அரசன் வந்து உன்னை பிடிப்பான், ஒண்ணுமே கிடையாது. அவன் பயப்பட வேண்டியதே கிடையாது. ஏன்? ஒரு கவர்மெண்ட்டுக்கு கீழே செயல்படக்கூடிய ஒரு ஆட்சியாளனுக்கு கூட ஐந்து ஆண்டு காலம் அவனுக்கு அவகாசம் இருக்கிறது. இவனுக்கு அவகாசமே கிடையாது. நான் சாகிற வரைக்கும் நான் தான் அரசன். எப்படி ரசூலுல்லாஹ் மௌத் வரைக்கும் அரசரோ, அபூபக்கர் ரதியிலானவர்கள், உமர் ரதியிலானவர்கள் போன்ற ஹிலாஃபத்தில் உள்ளவர்கள் மௌத் வரைக்கும் அரசர்களோ, பாரசீக அரசை ரோமபுரி பேரரசை ஆட்சி செய்தவர்கள் மரணிக்கின்ற வரைக்கும் அவர்கள் அரசர்களோ, அது போன்று அரசர்களை பொறுத்தவரை மௌத்து வரை தான் ஆட்சி பொறுப்பில் இருப்பேன். என்னை எவனும் கேட்க முடியாது. நான் அநியாயமாக கூட தீர்ப்பளிப்பேன், அநியாயம்னு சொல்லியே அளிப்பேன், எவன் கேட்பான்? அப்படிங்கிற இடத்துல உள்ள ஒருவன் நீதியை நிலைநாட்ட வேண்டிய அவசியமே அவனுக்கு கிடையாது. ஆனால் அவன் நீதியை நிலைநாட்டுவானே ஆனால் அவன் அல்லாஹ்விடத்தில் அர்ஷுடைய நிழலை பெறுகிறான் அப்படிங்கறத அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் சொன்னார்கள். இது வெறும் அரசனுக்கு மட்டும்தான் பொருந்துமா என்று கேட்டால் கிடையாது. நீதியை எந்தெந்த இடத்திலெல்லாம் வெளிப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருந்து நீதியோடு நாம் செயல்படுவோமே ஆனால் அல்லாஹ்விடத்தில் அதற்குரிய கூலியையும் நாம் பெறுவோம். ரசூலுல்லாஹ்விடத்தில் ஒரு நபித்தோழர் வருகிறார். தன்னுடைய ஒரு மகனை அழைத்து கொண்டு வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு இப்படி ஒரு சொத்து இருக்கிறது, இந்த சொத்தை என்னுடைய மகனுக்கு நான் வழங்குகிறேன், அதற்கு நீங்கள் சாட்சி. இந்த ரசூல்லா காலத்துல அந்த அக்ரிமெண்ட் போடுறது, பத்திரம் போடுறதுங்கிற மாதிரிலாம் கிடையாது. கடனுக்கே ரசூல்லா கட்டாயப்படுத்தி எழுதி வைக்க சொல்லுவாங்க. யாராவது ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்ட கடன் வாங்கினா கடனை கொடுத்தா எழுதி வைங்க. மற்றபடி இந்த சொத்துக்கள்லாம் வாரிசுகள் அடிப்படையில் போகுது, அதெல்லாம் வந்து என்னன்னா எழு பத்திரங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. அப்ப யாரையாவது முன்னிறுத்தி சாட்சியாக்குவது, அப்ப இவர் தான் இவருக்கு சொத்தை கொடுத்தாரு, நான் அதுக்கு சாட்சி என்று சிலர் சாட்சிகளாக இருந்து வந்து சொல்லக்கூடியது தான் அந்த நிலத்துக்குரியவர்கள் யார் என்பது தெரியும். அப்ப இவர் என்ன பண்றாரு, நபியவே சாட்சியாக்குறார். அல்லாஹ்வுடைய தூதரே, என் பிள்ளைக்கு நான் அந்த சொத்தை கொடுத்துட்டேன், நீங்க தான் சாட்சி, நாளை பின்ன நான் மௌத் ஆயிட்டேன், நீங்க தான் சொல்லணும். ஆமாப்பா இவர் வந்து அவர் பிள்ளைக்கு சொத்தை கொடுத்தாரு, அவர் என்னதான் கூப்பிட்டு சொன்னாரு அப்படி நீங்க சொல்ற இடத்துல நீங்க இருக்கணும், நீங்கள் தான் சாட்சி என்று சொல்லுகிறார்.
அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க கேட்கறாங்க, நான் சொல்றதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு இவர் ஒருத்தர் தான் பிள்ளையா இல்ல வேற எதுவும் பிள்ளை இருக்குதான்னு கேட்கறாங்க. இல்ல இன்னொரு பிள்ளை இருக்குது, அவருக்கு இதே மாதிரி சொத்தை கொடுத்துருக்கே இல்லையா? இல்ல கொடுக்கல. அப்ப இந்த அநியாயத்துக்கு நான் சாட்சியாக துணை போக மாட்டேன்ட்டாங்க. அது என்ன ஒரு கண்ணுல வெண்ணெய் இன்னொரு கண்ணு கொண்டு கண்ணுல சுண்ணாம்பு வைக்கிறது என்ன கதை இது? ரெண்டு பிள்ளை இருக்குது, ஒரு பிள்ளைக்கு நான் கொடுப்பேன், ஒரு பிள்ளை கொடுக்க மாட்டேன்னா என்ன அர்த்தம்? இது என்ன எதனுடைய விளைவு? அவன் உழைத்து முன்னேறி ஒருத்த வளர்ந்துட்டா ஒருத்த வளரலன்னா தப்பு கிடையாது. அது சமூகம் அவனுக்கு கொடுக்க வேண்டிய பொறுப்பு. நீ கொடுக்கிற அப்படின்னா உழைப்பை காரணம் வச்சு கொடுக்க கூடாது, திறமையை காரணம் வச்சு கொடுக்க கூடாது, அழகை காரணம் வைத்து கொடுக்க கூடாது. இது மூத்த தாரத்துடைய பிள்ளை, இரண்டாம் தாரத்துடைய பிள்ளை நீ கொடுக்க கூடாது. மொத்தத்துல இது உன் பிள்ளை, இதுல நீதியைத்தான் நீ கடைபிடிக்கணும். நீதியை கடைபிடிக்க வேண்டிய இடத்துல இருந்து நீ அநியாயம் பண்ணுவ, நான் அதுக்கு சாட்சியா இருக்கணுமா என்று அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் இதற்கு துணை போக மாட்டேன். அதே மாதிரி பார்க்கலாம், ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல ஒரு உயர்ந்த குல பெண்மணி ஃபாத்திமா என்கிற ஒரு அம்மையார், ஒரு சஹாபிய பெண் திருடி விட்டதாக ஒரு செய்தி வருது. அவங்க இஸ்லாத்தினுடைய அடிப்படையில் இருக்கிறாங்க, ஆனால் மார்க்கத்துக்கு விரோதமான ஒரு காரியத்தை செய்து விட்டார்கள். ரசூலுல்லாஹ்ட்ட கம்ப்ளைண்ட் வருது. நபி அவர்கள் ஆட்சியில் இருக்கிறார்கள், நீதிமிக்க ஒரு அரசை ஒரு ஆட்சியை நிலைநாட்டி கொண்டிருக்கிற அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள்ட்ட இந்த உயர்ந்த குல சார்ந்த மக்கள் நபி கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும், அதாவது இது குறித்து இதை நபி அவர்கள் இந்த சட்டத்தை தளர்த்தினால் நல்லா இருக்கும்னு பேசலான்னு முடிவெடுக்கிறாங்க. இதுல நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கையை வெட்டுற அந்த காரியம் இருக்குல்ல, கையை வெட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னா நாலு பின்ன அந்த பிள்ளை தெருக்களில் மற்ற மற்ற இடங்கள்ல நடமாடும் போது அந்த பிள்ளை திருடி என்று சாகர வரைக்கும் தெரியும். சாகர வரைக்கும் அவ திருடி என்று தெரிவதோடு மட்டுமல்லாம நம்முடைய குலத்துக்கும் அது அவமானம். நம்ம குடும்பத்துல பிடிச்சு பேசுவாங்க, யா எந்த குடும்பம் தெரியுதா, இவனை தான் ஊர்ல பேசிக்கிட்டு தெரியா, நாங்க பெரிய குடும்பம் பெரிய குடும்பங்கிறானே, அந்த பெரிய குடும்பத்தில் உள்ள புள்ள செஞ்ச காரியம் தான் இது போல, அதான் கையை வெட்டி வெட்டப்பட்டிருக்குது, வேற எதுக்கு வெட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சமூகம் பேசிட்டா என்ன ஆகிறது? அதனால் இந்த பிள்ளையை மட்டும் விட்டு விடும்படி நம்ம போய் ரசூலாட்ட கேட்போம் அப்படின்னு சொல்லி கேட்பதற்கு அவர்கள் முற்படுகிறார்கள். அவங்க எவ்வளவு புத்திசாலித்தனமா செயல்படுறாங்களோ, நம்ம போய் கேட்க வேண்டாம், கேட்டா என்ன ஆகும், பிரளயமே வெடிக்கும். ஏன்னா நபி கிட்ட இது மாதிரி கருத்தை கேட்கறது சரி வராது. அப்ப நம்ம கேட்காம நபிக்கு நெருங்கிய நபர்களை வச்சு நம்ம கேட்க வைப்போம். நம்ம ஒதுங்கிடலாம், பிரச்சனை வந்தா நம்ம ஒதுங்கிடலாம், நமக்கு தெரியாதுன்னு ஒதுங்கிடலாம். அப்ப யாரை விட்டு கேட்க சொல்லலாம் என்றால், நபி அவர்களுடைய வளர்ப்பு மகனின் மகன், நபி அவர்களுடைய வளர்ப்பு மகன் ஸைத் ரலியல்லாஹு அவர்கள், அவருடைய மகன் உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அவர்கள், ஒரு சிறியவர், ஏறத்தாழ பதின்ம பருவ வயது, நம்ம நம்ம கால காலக்கணக்கில் சொன்னா ஒரு பள்ளிக்கூட பருவத்தினுடைய ஒரு பிள்ளை. அப்ப அவர் விட்டு பேசலாம், ரசூலுல்லாஹ்க்கு அவர்னா ரொம்ப பிடிக்கும்.
அவரை விட்டு பேட்டு பேச சொல்வோம் என்று அந்த உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அழைத்து, நீங்க எங்களுக்காக நபி இடத்துல போய் கேளுங்க, இது குறித்து நீங்க சிபாரிசு செய்யுங்க, ஏதாவது ஃபைனை கட்டணா கட்டிடலாம், இந்த கைவற்ற காரியங்கள் வேண்டாம், நபிட்ட பரிந்து பேசுங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இதன் விபரீதம் அந்த பையனுக்கு தெரியல. இப்ப நபி கிட்ட நம்ம எதை பத்தி கேட்க போறோம்? சாதாரண ஒரு விஷயம், அல்லாஹ்வுடைய தூதரே உண்டுமா இல்லையா, நீங்க கூ நீங்க வந்து இப்ப தண்டனை கொடுப்பீங்களா மாட்டீங்களா, கொடுக்காம இருந்தா நல்லா இருக்கும் ஒரு கருத்து சொல்லுவோம். ரசூலா சரி ஆமா இல்லைன்னு சொல்ல போறாங்க, அவ்வளவுதானே. எப்ப இல்லப்பா முடியாது, பணம் முடிஞ்சு போச்சு. ஆ சரி இப்ப அந்த பிள்ளைக்கு மட்டும் நம்ம வந்து ஒரு விதி விலக்கு கொடுப்போம்னா முடிஞ்சு போச்சு. ஏதோ ஒண்ணு ரசூலாட்ட இருந்து ஒரு பதில் வரப்போது, பதில வாங்கி கொடுக்க போறோம் அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு நபி கிட்ட வந்து கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கடுமையான கோவப்படுறாங்க. முகம் சிவந்து கண்கள் சிவக்கிற அளவுக்கு ரசூலுல்லாஹ் கோவப்பட்டார்கள். இதுக்கப்புறம் தான் உசாமாக்கு தெரியுது, நம்மள பெரிய பிரச்சனை உன்னை தள்ளி விட்டுருக்கிறானோ, சாதாரண காரியம் கிடையாது. இதை சிம்பிளா போய் கேட்டுட்டு சிம்பிளா கிடைக்கிற பதில் நம்ம நினைச்சு வந்திருக்கிறோம். மிகப்பெரிய பிரச்சனை வெளியே உள்ளவன் தள்ளி விட்டுருக்கிறான், தள்ளி விட்டவன் ஒதுக்கிட்டான், நம்மளை தள்ளி விட்டாங்க. கட்டுமையா கோவப்படுறாங்க. அப்ப சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் தெரியாம கேட்டேன்னு மன்னிச்சிருங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்றாரு ரசூலுல்லாஹ், மறுபடியும் மறுபடியும் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய சட்டத்தை மாற்ற சொல்லி என்கிட்ட நீ பரிந்து பேசுறியா? இங்க பிரச்சனை என்ன? கையை வெட்டவா விரல வெட்டவா நகத்தை வெட்டவாங்கிறது பிரச்சனை இல்லை. இறை சட்டம் ஒருத்தனுக்கு ஒரு மாதிரி இவனுக்கு ஒரு மாதிரி, அப்படியா சட்டத்தை மாத்திக்கிட்டே இருக்கலாமா அப்படின்னு கட்டுமையாக கோவப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சமுதாய மக்களை அழைப்பு கொடுக்கிறாங்க. ரசூல் அந்த ஒரு மாதிரி ஒரு சில காரியங்கள்ல மட்டும்தான் ஒரு இடத்துல நடந்த பிரச்சனை சமுதாயத்துக்கு சொல்லணும்னு நினைச்சதெல்லாம் சில இடம் தான், எல்லா இடத்துலயும் கிடையாது. ஒரு முறை ஒரு இமாம் வந்து அதிக நேரம் தொலை வைத்தார். ரசூலா மக்களே கூப்பிட்டாங்க, உங்கள சில பேர் இப்படி தொழுகையில் என்ன பண்றீங்க, மக்களுக்கு நீங்கள் சலிப்பை ஊட்டுகிறீர்கள். ஒருத்தர் ஜக்காத் வசூலிக்க போனார். போனவர் என்ன பண்ணிட்டார், இது எனக்குரியது உங்களுக்குரியது பிரிச்சார். மக்களை கூப்பிட்டாங்க. ஜக்காத்தை வசூலிச்சுட்டு ஒருத்தர் என்ன பண்றாரு, எனக்குரியது உங்களுக்குரியதுங்கிறாரு. அவர் வாப்பா வீட்டுல இருந்தது கிடைக்குமா அவருக்கு அப்படின்னாங்க. அப்ப அது மாதிரியான ஒரு பெரிய பெரிய காரியம் என்பதை உணர்ந்த ரசூலுல்லாஹ் மக்களை அழைப்பு கொடுக்கிறாங்க. எல்லா மக்களையும் ஒன்று திரட்டி கொண்டு நபி அவர்கள் சொல்கிறார்கள், சில மக்கள் என்னிடத்துல வந்து பரிந்து பேசுகிறார்கள். எதுக்கு பரிந்து பேசுறது? இந்த நபர் மட்டும் விட்டுருங்க, கையை வெட்ட வேண்டாம், தண்டனை கொடுக்காம ஏதாவது பெனால்டி வாங்கிக்கிட்டு காசை பணத்தை வாங்கிட்டு விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி காரியத்திற்கு என்னிடத்துல சில மக்கள் பரிந்து பேசுகிறார்கள். ரசூலுல்லாஹ் தொடர்ச்சியா சொல்றாங்க, உங்களுக்கு முன்பு வாழ்ந்த சமுதாயத்தாரில் ஒரு சமுதாயம் அழிக்கப்பட்டதற்கான காரணம் தெரியுமா? என்ன காரணத்துல அவன் கொல்லப்பட்டான் தெரியுமா, அழிக்கப்பட்டான் தெரியுமா? அவர்களில் பணக்காரர்கள் தவறு செய்தால் அவர்களை மன்னித்து விட்டு விடுவார்கள். ஏழைகள் தவறு செய்து விட்டால் அல்லாஹ்வுடைய ஹத்தை தண்டனையை அவர்கள் நிறைவேற்றுவார்கள். அவன் அவனுடைய பொதுவான நிலைப்பாடு தான். பணக்காரனா இருக்கவன் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? அவன் இல்லைன்னா பள்ளிவாசல் முடியுமா? அவன் இல்லைன்னா மார்க்க காரியங்கள் நடக்குமா? அவன் இல்லைன்னா எவ்வளவு காரியங்கள் செய்ய வேண்டியது இருக்குது, அவன் தானப்பா முக்கியம் அப்படின்னு அவன்கிட்ட பணத்தை மட்டும் வாங்கிட்டு விட்டுறது.
ஏழைனா எப்ப ஏழையா இருக்கிற நீ ஒழுங்கா இருக்க மாட்டியா? எப்படி ஏழை தான் ஒழுங்கா இருக்கணும், பணக்காரன் ஒழுங்கா இருக்க மாட்டான். நீ ஏழை தானப்பா, உனக்கு என்ன பிரச்சனை, நீ ஒழுங்கா இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி அவன் கிட்ட அல்லாஹ்வுடைய தண்டனை நிறைவேற்றுவது, பணக்காரர்கள்ட்ட அல்லாஹ்வுடைய தண்டனையை நிறைவேற்றாமல் இருப்பது, இது அல்லாஹ்ட்ட கடுமையான ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. ஒரு சமுதாயத்தை இதை மட்டும் காரணம் வச்சு அழிச்சான். இப்ப லூத் நபி சமுதாயம் அழிக்கப்பட்டது இணை வைப்பும் தூதர் நிராகரிப்பும் ஓரினை சேர்க்கையும். சாலிஹ் நபியுடைய சமுதாயம் அழிக்கப்பட்டது இணை வைப்பும் தூதர் நிராகரிப்பும் அல்லாஹ்வுடைய சான்றான ஒட்டகத்தை அறுத்ததும். நூஹ் நபியினுடைய சமுதாயம் அழிக்கப்பட்டது இணை வைப்பும் தூதர் நிராகரிப்பும் ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு கால தூதருடைய பிரச்சானைய பிரச்சாரத்தை அவர்கள் நிராகரித்து வாழ்ந்தது என்று பல காரணங்கள் இருக்கு. இப்படி ஒவ்வொரு சமுதாயத்தை அழிக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்குல்ல. ஒரு சமுதாயத்தை நீதி தவறினார்கள் என்ற காரணத்திற்காக மட்டும் அல்லாஹ் அழித்து நாசமாக்கினான். அவன் நீதியாளன், அவன் சமுதாயத்திடம் நீதி எதிர்பார்க்கிறான். எந்த அளவுக்கு நீதினா காஃபிர்கள்ட்ட கூட நீதியை நிலைநாட்டணும். அவன் காஃபிர், நான் முஸ்லீம், அவன் காஃபிர்னா திருடலாமா அவன் இருந்து, நீ முஸ்லீம்னா நீ திருடிட்டா அல்லாஹ் உன்னை விட்டுருவான்னு அர்த்தமா? இந்த அடிப்படை பார்க்கவே மாட்டான். அந்த குஃபுரு ஷிர்கு ஈமானுங்கிறலாம் அல்லாஹ் கிட்ட உள்ள தனி டிபார்ட்மெண்ட். என்ன ஏன் நீ மறுத்த, எனக்கு ஏன் இணை வச்ச, என்ன ஏன் நம்பல, அது நான் தனியா பேசிக்கிறேன். நீ நம்பிக்கை கொண்டிருக்கிறங்கிறனால நீ திருடலாம், அப்படியா? ஏமாத்தலாம், கொலை செய்யலாம், மோசடி செய்யலாம் அப்படிங்கிற அர்த்தமா? அல்லாஹ் இதை விட்டு வைக்கவே மாட்டான். கடுமையான பாவம். நபி அவர்கள் தொடர்ச்சியாக அந்த மக்கள் மத்தியிலே சொல்லுகிறார்கள், இந்த காரியத்தை குறித்து என்னிடத்தில் பரிந்து பேசுகிறீர்கள். லவ் அன்ன ஃபாத்திமத்த பின்த முஹம்மது சரகத், முஹம்மதுடைய மகள் ஃபாத்திமா திருடினாள் என்றாலும், இது வேற ஃபாத்திமா, இது என் பொண்ணு ஃபாத்திமா கிடையாது. என் பொண்ணு எப்படிப்பட்டவள் என்னிடத்துல, என் ஈரல்ல சரிபாதி, எனக்கு மிக நேசத்திற்குரியவள். ஃபாத்திமாவை கோபப்படுத்தியவர் என்னை கோபப்படுத்தியவரை போன்று, ஃபாத்திமாவை மகிழ்வுபடுத்தியவர் என்னை மகிழ்வுபடுத்தியவரை போன்று என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்ன அந்த உயர்வு பெற்ற ஃபாத்திமா, சொர்க்கவாசிகளில் நாளை பெண்களினுடைய தலைவியாக பார்க்கப்படுகிற ஃபாத்திமா, மிகப்பெரிய மேன்மையை சங்கையை இந்த உலகத்திலே பெற்ற ஒரு ஃபாத்திமான ரசூலுல்லாஹ் பெற்றெடுத்த ஃபாத்திமா, அந்த ஃபாத்திமா திருடினாள் என்று என்னிடத்துல தகவல் வந்தா கூட லக்கத்தா அத்து எதாகா, அந்த ஃபாத்திமாவுடைய கையை வெட்டி எரிஞ்சிருவேன் நாங்க ரசூலுல்லாஹ். எவ்வளவு பெரிய மேன்மை. ஃபாத்திமாவுடைய தொழுகை வருமா, நோன்பு வருமா, கட்டுப்பாடு வருமா, கற்பொழுக்கம் வரும், எது வரும்? யாராவது அந்த மாதிரி கடைபிடிக்க முடியுமா? ஏதோ ஒரு தெரியாம ஒரு கையை வச்சுட்டாங்க, தீ ஒரு திருட திருட்டு காரியத்தை பண்ணிட்டாங்க. இந்த ஃபாத்திமாவை தண்டிக்கலாமா நான் சொல்லுவேன்னு நினைக்காதீங்க. இந்த ஃபாத்திமாவும் தண்டி தண்டனைக்குரியவள் தான் என்று கைகளை துண்டிப்பேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். இப்ப இஸ்லாம் நம்ம இடத்துல எதிர்பார்ப்பது, நம்ம இப்ப ஆட்சியை நிலை நிலைநாட்டி கையை வெட்ட வேண்டிய அவசியம் நம்ம கிடையாது. நம்ம ஆட்சியை நிலைநாட்டி குற்றவாளிகளை சிறை தண்டனை கொடுக்க வேண்டிய இடத்துல நம்ம கிடையாது. அந்த நீதியால நிலைநாட்ட கொடுக்கல. ஆனால் மனைவிமார்களுக்கு மத்தியில் நீதி, தாய் தந்தையர்களுக்கு மத்தியில் நீதி, பிள்ளைகளுக்கு மத்தியில் நீதி, சமூகத்திற்கு மத்தியில் நீதி, வியாபாரத்திற்கு மத்தியில் நீதி, இப்படி நாம் சார்ந்த எத்தனையோ பல காரியங்களில் நீதியை நிலைநாட்ட வேண்டிய கட்டாயத்தில் அவசியத்தில் நாம் இருக்கிறோம்.
இந்த நீதி விஷயத்தில் நாம் பலகீனப்பட்டு தவறான ஒரு நீதியை வழங்குவோமே ஆனால் அது மறுமை நாளில் மிகப்பெரிய பாதிப்பை, பெரும் தண்டனையை அல்லாஹ்விடத்தில் நமக்கு கொண்டு வந்து விடும். அதுக்கு நான் தீர்ப்பு கொடுக்க மாட்டேன்னு சொல்றது எவ்வளவு பரவாயில்ல. இல்லப்பா இந்த காரியத்தை நான் தீர்ப்பு கொடுக்க மாட்டேன், நான் அநியாயமா பேசுறோம் நான் நினைக்கிறேன், என்னை விட்டு நீ வேற ஆள்கிட்ட கேட்டுன்னு சொல்றது அதுக்கு அதை விட இது எவ்வளவு மேன்மைக்குரியதா இருக்கும். நான் தீர்ப்பை கொடுப்பேன், எனக்கு சாதகமானதை என்னுடைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு நான் தீர்ப்பை வழங்குவேன் என்று சொல்வேனே ஆனால் அது தவறான தீர்ப்பாக முடியுமே ஆனால் அல்லாஹ்விடத்தில் நாம் கடும் தண்டனைக்குரிய மனிதர்களாக மாறிவிடுவோம். அதே நேரத்தில் தீர்ப்பளிக்கும் போது எல்லாவற்றையும் சூழ்ந்தறியக்கூடிய இடத்துல நம்ம கிடையாது. அல்லாஹ் தான் யார்? முஹீத். அல்லாஹ்வுடைய தொண்ணூத்தி ஒன்பது பெயர்கள்ல ஒரு பேர் என்னது? முஹீத். அவன்கிட்ட மறையறதுன்னு ஒண்ணு கிடையாது. அவன்கிட்ட எதுவுமே மறைச்செல்லாம் பேச முடியாது. பேசினாலும் அவன் கண்டுபிடிச்சிருவான். சூழ்ந்தறியக்கூடியவன் அல்லாஹ். ரசூல்லாட்ட ஒரு முறை ஒரு வழக்கு வருது, ரெண்டு பேரும் கொண்டு வராங்க. யாரோ ஏதோ ஒரு அந்த வழக்கை பத்தின டீட்டெயில் அந்த ஹதீஸ்ல கிடையாது, என்ன பிரச்சனைக்கு வந்தாங்கன்னு வரல. ஏதோ ஒரு பொருளை தனக்குரியது என்று ரெண்டு பேரும் சொந்தம் கொண்டாடுறாங்க. ஒரு நிலமா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், என்னமோ ஒண்ணு. அப்ப ரசூல்லா ரெண்டு பேருடைய வாதத்தை வாங்குறாங்க. நீ உன் வாதத்தை சொல்லுப்பா, நீ உன் வாதத்தை சொல்லு. ரெண்டு பேரும் சொன்ன உடனே ரசூல்லா சொல்றாங்க, இவன் வாதம் எனக்கு சரியா தெரியுது, கரெக்டா லாஜிக்கா அவன் பேசுற மாதிரி இருக்குது, இந்த ஓம் பொருள் தான் தூக்கி கையில கொடுத்துட்டாங்க. யாருக்கிட்ட ரசூலுல்லா பொருளை கொடுத்தாங்களோ அந்த நபர்கிட்ட ரசூலுல்லா சொல்றாங்க, நான் வாத பிரதிவாதத்தின் அடிப்படையில தீர்ப்பு கொடுத்தேன். ஏன்னா நம்மளால அதுதான் முடியும். நான் யாரு? மனுஷன் தான். உள்ளத்துல நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியாது. இந்த பொருள் உண்மையில உனக்குரியதா அவனுக்குரியதாங்கிறது நான் என்னால கண்டுபிடிக்க முடியாது. இதை இந்த பொருள் கிடைக்காதவன் வாதம் பேச தெரியாத ஒருவனாக ஏமாளியாக கூட இருக்கலாம், நம்ம அதை அறிய முடியாது. அல்லாஹ் அது குறித்து வகை எனக்கு தரவும் கிடையாது. நான் பொருளை கொடுத்துட்டேன். ஒருவேளை இந்த பொருள் உனக்குரியது இல்லை என்று வறுமையானால் இது நரக நெருப்பு கங்கில் ஒரு கங்கை தான் நான் உனக்கு கொடுத்திருக்கேன். நான் என்னத்தை கொடுத்திருக்கேன்? நரகத்தை கொடுத்திருக்கேன். என்னால பிடிக்க மாட்டான். ஏன்? நான் வாதத்தை கவனிச்சேன், நியாயமாக எனக்கு எது தெரிந்ததோ அதற்கு நான் நீதியை கொடுத்துட்டு போயிட்டேன், தீர்ப்பு வழங்கிட்டு போயிட்டேன். ஆனா இது உண்மையிலே நீதியா இல்லையான்னு உங்க ரெண்டு பேருக்கு தெரியும். இதுல யாராவது அநியாயமான ஒரு காரியத்திற்கு அந்த காரியத்திற்கு தீர்ப்பை வழங்கி பெற்றுவிட்டு செல்வார்களே ஆனால் அவர்கள் அல்லாஹ்க்கு பயந்துக்க நான் நரக நெருப்பை தான் தாரேன். இந்த உலக தீர்ப்பை அல்லாஹ் ஒரு பொருட்டை பார்க்கவே மாட்டான். எதெல்லாம் உலகத்தில் தீர்ப்பு வழங்கப்பட்டதோ இதெல்லாம் மறுபடியும் கேஸ் வராதுன்னு நினைச்சிடக்கூடாது. இங்க தீர்ப்பு கொடுக்கப்பட்ட எல்லாத்தையும் மறுபடியும் அல்லாஹ் மறுபடியும் அந்த கேஸை எடுத்து மறுபடியும் விசாரித்து தான் அல்லாஹ் தீர்ப்பை வழங்குவான். ஏன்? இங்க சில தீர்ப்புகள் நியாயமாக கொடுத்திருக்கலாம், ஆனால் சரியாக கொடுக்கப்பட்டிருக்காது. சில தீர்ப்புகள் தவறாகவே கொடுக்கப்பட்டிருக்கும். சில காரியங்கள் உலகத்திலிருந்து மறைக்கப்பட்டிருக்கும். எல்லாத்தையும் வெளியே கொண்டு வர்றதுதான் மறுமையில் அல்லாஹ்வுடைய வேலையை. அப்ப அல்லாஹ் அத்தனை காரியத்தையும் வெளியே கொண்டு வந்துருவான். யாரையும் கடுகளவு கூட அநீதி இழைக்காதவன் அல்லாஹ் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மீண்டும் மீண்டும் மனித சமுதாயத்திற்கு நினைவுபடுத்தினார்கள். அதை நாமும் இந்த தருணத்தில் நினைவுபடுத்திக் கொள்கிறோம். எல்லா தருணங்களிலும் நீதியோடு நடப்போம். நீதியோடு நடக்க தவறுவோமே ஆனால் அந்த காரியத்திலிருந்து நாம் விலகிக் கொள்வோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மஸ்னா வ சுலாச வ ருபா. திருமணம் நீங்கள் முடிக்கும் போது இரண்டாக மூன்றாக நான்காக கல்யாணம் முடிச்சுக்க, ஆண்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அனுமதி. நீங்கள் நீதியாக நடக்க மாட்டீர்கள் என்று இருந்தால் ஒன்று உனக்கு நல்லது, அதோட ஒதுங்கி கேங்கிறான்.
இல்ல எனக்கு ரெண்டு வேணும், மூணு வேணும், நாலு வேணும், நல்லபடியா பெத்துக்கு கட்டிக்க, பிரச்சனை இல்லை. நீதியா நடப்பியா? அது கொஞ்சம் சங்கடம் தான். ஒரு ஆள் ஒரு விதமா, ரெண்டாவது ஆளை ஒரு விதமா தான் நான் பார்ப்பேன் அப்படின்னா நீ கட்டாது. நல்லா இருப்ப, நீ ரெண்டாம் திருமணத்துக்கு போயிடாது, அது உனக்கு பெரிய பாதிப்பை மறுமையில தந்துரும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மறுமை நாள்ல ஒரு சாரார் வருவார்கள், ஒரு பக்கம் தலையை சாய்த்து உடலை சாய்த்த நிலையில ஒரு கூட்டம் வரும். இவங்க யாரு தெரியுமா? பல மனைவிமார்கள், ஒன்றுக்கு மேல ரெண்டு இருக்கலாம், மூணு இருக்கலாம், நாலு இருக்கலாம். பல மனைவிமார்கள் இருந்து அவர்களுக்கு மத்தியில் நீதியை நிலைநாட்டாத மக்கள். இவங்க யாரு? நீதியை நிலைநாட்டாதவர்கள். மூத்த தாரத்துக்கு ஒரு மாதிரி, ரெண்டாம் தாரத்துக்கு ஒரு மாதிரி, பழைய மனைவிக்கு ஒரு மாதிரி, புதிய மனைவிக்கு ஒரு மாதிரி, கிழவி மனைவிக்கு ஒரு மாதிரி, குமரியா இருக்கிற மனைவிக்கு ஒரு மாதிரி. இந்த பார்வை இருந்துச்சு பாத்தீங்களா? சில மனைவி பிள்ளை பெற்றிருக்க மாட்டாங்க, அவங்கள ஒரு மாதிரி. சில மனைவிகள் நாலஞ்சு பிள்ளையெல்லாம் பெற்று தந்துருவா, அவளுக்கு ஒரு மாதிரி. ஒவ்வொரு விதமான பார்வையோடு இந்த உலகத்துல மனைவிமார்கிட்ட நடந்திருப்பானே அவன் மறுமை நாள்ல இது வர நிகழ்வு தான். இதுக்கப்புறம் தான் விசாரணை இருக்கு, அப்புறம் தண்டனை இருக்கு, அப்புறம் நரகம் இருக்கு, இதெல்லாம் தனி. அப்ப நீதியை எங்கெல்லாம் ஒருவன் தவறு விடுகிறானோ அந்த இடத்துல எல்லாம் அல்லாஹ் பிடிப்பான். உண்மையிலே வச்சு பார்த்தா இங்க நீதியை நடக்கவே முடியாது. இந்த இடத்துல என்ன செய்ய முடியாது? ரெண்டு மனைவி இருந்தா அங்க நீதியெல்லாம் நடக்க முடியாது, எங்கனையாவது பிழை வரும். யாரும் ரசூல்லாலாம் கிடையாது, ரசூல்லா நீதி தவற விடல, எல்லா நாளும் இப்படி நடக்க முடியாது. அப்ப தவற இந்த இடத்துல கட்டாயம் பிழை வரும்னு தெரிஞ்ச இடத்துக்கு மறுமையில தண்டனை வச்சிருக்கான், கண்டிப்பா வரும். நான் மறுமையில தண்டனை வச்சிருக்கேன். இப்ப கண்டிப்பா வருங்கிறதுக்கே தண்டனை இருக்கு அப்படின்னா ஒவ்வொரு காரியத்தையும் எவ்வளவு அணுவணுவா அல்லாஹ் சோதனை செய்வான் என்பதை நாம் புரிந்து கொண்டு அல்லாஹ்வுக்கு பயந்து உலகத்தின் நீதியோடு நடக்கக்கூடிய நன்மக்களாக நாம் இருப்போம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.